கண்டிப்பாக ட்ரங்க் அண்ட் ட்ரைவிங் கேஸ் உண்டு நீங்கள் ட்ரங்க் அண்ட் ட்ரைவிங்கில் நீங்கள் வந்தாச்சு அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக அவங்களோட லைசன்ஸ் சஸ்பென்ஷனும் உண்டு இந்த ரெண்டுமே உண்டு இப்போ இது இல்லாமல் ஒரு அந்த இருபது இடத்துல முகாம் கூட்டு போயிட்டு அங்கே ஒரு கிளாஸும் அட்டன் பண்ணிவிட்டு அந்த கிளாஸ் அட்டன் பண்ணி ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்து அனுப்புவோம் இந்த புத்தாண்டு கொண்டாட்டமுக்காக நிறைய ஏற்பாடுகள் பண்ணியிருக்கோம் ட்ரோன்ஸ் சிசிடிவிஸ் ஸ்பெஷல் செக் போஸ்ட் டிராஃபிக் கல்யாண்டோ சேர்ந்த ஒரு நானூறுக்கு மேலே செக் போஸ்ட் இல்லாமல் அந்த ஹோட்டல் அந்த மற்ற நிறைய கூட்டம் செய்கிற இடங்கள் வந்து போலீஸ் பாதுகாப்பு மொத்தம் கெட்டு சென்னை போலீஸில் ஒரு பதினெட்டாயிரம் காவலர்கள் அன்றைக்கி டியூட்டியில் இருப்பாங்க இதில் முக்கியமான வந்து பீச் பகுதியில் சேண்ட் ஏரியா மற்றும் அந்த சீ சைடில் குளிக்கிறதுக்கு வந்து அனுமதி கிடையாது ஆனால் ரோட்ஸ் வந்து ஒரு எட்டு மணிக்கு மேலே பிளாக் பண்ணும்போது பப்ளிக் அங்கே வந்து அங்கே வரலாம் ஆனால் வெஹிக்கிள்ஸ் வந்து சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும் அதுவும் இல்லாமல் இந்த ஹோட்டல்ஸ் மற்றும் ரெசார்ட்ஸ் ரெஸ்டராஸில் ஒரு மணி வரைக்கும் அனுமதி இருக்கும் பப்ளிக் அங்கே வரலாம் செலிப்ரேட் பண்ணலாம் ஒரு மணிக்கு மேலே இந்த ஹோட்டல்ஸ் ரெஸ்டராஸ் எல்லாமே இந்த நியூ இயர் ஸ்பெஷல் செலிப்ரேஷன்ஸ் க்ளோஸ் பண்ணி எல்லாம் டிஸ்பர்ஸ் ஆகணும் ஒரு மணிக்கு மேலே நாங்கள் வந்து செக் பண்ணி அது என்ஷூர் பண்ணுவோம் அதில் ரொம்ப டிலே பண்ணால் நடவடிக்கை எடுப்போம் இல்லாமல் பப்ளிக்கிட்ட வந்து பொதுமக்கள்கிட்ட ரிக்வஸ்ட் இருக்குது ரொம்ப ரெஸ்பான்சிபிளாக செல்ஃப் கண்ட்ரோலோடு கொண்டாட்டணும் புத்தாண்டு நாங்களும் வந்து எல்லா ஏரியாஸ்லையும் அவைலபிளாக இருப்போம் வெஹிக்கிள் செக்ஸ் நிறைய நடக்கும் ஆனால் அவங்க செல்ஃப் ரெஸ்பான்சிபிலிட்டி இருந்தால் தான் அவங்க காப்ரேஷன் இருந்தால் தான் நாங்கள் வந்து ஒரு பீஸ்ஃபுல் செலிப்ரேஷன் என்ஜாய் பண்ண முடியும் அது இல்லாமல் ட்ரங்க் அண்ட் ட்ரைவிங் மற்றும் ரேசிங் அது வந்து இருக்கக்கூடாது ஏதாவது ஒரு வந்து ரேசிங் பண்ண மாதிரி பார்த்தா அது கண்டுபிடிக்கவே உடனே ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம் ரொம்ப ஸ்ட்ராங் ஆக்ஷன் எடுப்போம் அதே மாதிரி க்ரைம் அகேன்ஸ்ட் விமன் ரிலேட்டட் கம்ப்ளைண்ட்ஸ் வந்தால் அல்லது வேறு ஏதாவது இல்லைண்டோ இஷ்யூ யாரை க்ரியேட் பண்ணால் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆக்ஷன் எடுப்போம் அலையவருக்கும் அட்வான்ஸ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் உங்கள் கோஆப்ரேஷனில் நாங்கள் கேட்டுக்கிறோம் தேங்க் யூ அடிஷ்னல் டிராஃபிக் ஃபர்தர் சொல்லுவோம் அனைவருக்கும் வணக்கம் சென்னை பெருநகர காவல்துறையின் நியூ இயர் செலிப்ரேஷன்ஸ்க்காக முக்கியமாக எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான் பீச் ரோடு அப்படின்னா லைட் ஹவுஸ்லேருந்து வார் மெமோரியல் வரைக்கும் ஆஃப்டர் எயிட் ஓ கிளாக் எந்த வெஹிக்கிள்ஸும் அலோவ் பண்ண மாட்டோம் ஸோ அதுக்கான டைவர்ஷன்ஸ் நமக்கு அடையாளலேருந்து வராங்க அப்படின்னா க்ரீன்வேஸ் பாயிண்ட்ஸ் சவுத் கர்னால் பேங்க்லேருந்து நமக்கு டைவர்ஸ் ஆகிடும் வெஹிக்கிள்ஸ் எல்லாமே நார்த்திலருந்து வர்றதெல்லாமே நமக்கு வார் மெமோரியல் இருந்து டைவெர்ட் ஆகிடும் நமக்கு இதுக்கு நடுவில் இருக்கிற ரோட்ஸ் வலாஜா ரோடு சுவாமி சிவானந்த சாலை பெசன்ட் ரோட் இதெல்லாமே நமக்கு பார்க்கிங்காக யூஸ் பண்ணுவோம் மக்கள் அங்கேருந்து பீச்சில் வந்து அந்த ரோட்டில் செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க செலிப்ரேட் பண்ணிட்டு போகிறதுக்காக அந்த ஃபெசிலிட்டிஷன் வந்து செய்யப்படும் இந்த ரோடை கட் பண்ணுறது எல்லாமே ஆஃப்டர் எயிட் ஓ கிளாக் வந்து இந்த வெஹிக்கிள்ஸ் வந்து மூமெண்ட் வந்து இருக்காது அதே போல் தான் பெசன்ட் நகர் பீச்சில் நமக்கு அந்த சிக்ஸ்த் அவென்யூ ரோடு வந்து டோட்டலி கட் பண்ணிவிட்டு அது செலிப்ரேஷன்ஸ்க்காக க்ளோஸ் பண்ணிடுவோம் எந்த விதமான வெஹிக்கல் மூமெண்ட்ஸுமே சிக்ஸ்த் அவன்யூல் இருக்காது தேர்ட் அவென்யூ ஃபோர்த் அவன்யூ செகண்ட் அவென்யூ ரோட்ஸ் எல்லாமே பார்க்கிங்காக வந்து பயன்படுத்தப்படும் டோட்டலி இந்த செலப்ரேஷன்ஸ்க்காக அன்று இரவு விபத்தில்லாம் ஒரு புத்தாண்டு கொண்டாட்டமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் சில ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு ஃபார் எக்ஸாம்பிள் ஆறாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தோரு கேமராஸ் இது வந்து ஸ்பெஷல் கேமராஸ் இந்த கேமராஸ் வந்து எந்த விதமான இன்சிடென்ட் ரிப்போர்ட் ஆனாலுமே அதை பதிவு பண்ணி கொடுக்குற ஒரு கேப்பபிலிட்டி இருக்கிற கேமராஸ் அப்படின்னா எங்கேயாவது வீலிங் பண்ணுறாங்க ரேசிங் போகிறாங்க அப்படின்னா தானாகவே அந்த கேமரா வந்து இந்த இடத்துல இப்படி நடக்குது அப்படிங்கிற அந்த கேமரா அதை வந்து ஃபீட் எடுத்து கண்ட்ரோல் ரூம்க்கு வந்து அலர்ட் பண்ணோம் அந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ் டோட்டல் நமக்கு ஆறாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தோரு கேமராஸ் நமக்கு வந்து சென்னை சிட்டி ஃபுல்லாக இருக்குது ஸோ எங்கே யார் எந்த தவறு செஞ்சாலுமே யாரோ பார்த்து சொல்ல வேண்டாம் இந்த கேமராஸே உங்களை வந்து ஐடென்டிஃபை பண்ணும் அவங்களோட நம்பர்ஸ் ஐடென்டிஃபை பண்ணிவிடும் ஸோ ஸ்பீடு ஸ்பீடிங் ரேசிங் வீலிங் இது எல்லாமே தவிர்க்க வேண்டும் டோட்டல ஹண்ட்ரட் அண்ட் செவன்ட்டி த்ரீ வெஹிக்கிள் செக் பாயிண்ட்ஸ் போட்டிருக்கு அதில் குறிப்பாக முப்பத்தி மூணு வந்து ஆன்டி பைக் ரேசிங் பைக் ரேசிங்காக சில செக்டார்ஸ் ஐடென்டிஃபை பண்ணி அந்த செக்டார்ஸில் வெஹிக்கிள் செக் பாயிண்ட்ஸ் ஸ்பெசிஃபிக்காக பைக் ரேசிங்காக மொத்தம் முப்பத்தி மூணு செக் வெஹிக்கிள் செக் பாயிண்ட்ஸ் போட்டிருக்கு டோட்டலி டிராஃபிக் சைடிலருந்து நாற்பத்தி மூணு ஸ்ட்ரெச்சஸில் பெட்ரோலிங்ஸ் இருக்கும் இந்த பெட்ரோலிங்ஸ் வந்து எங்கேயுமே டிராஃபிக் கன்ஜெஷன் இல்லாமல் பார்த்துக்கிறதுக்கு அதே போல் ஸ்பீடாக போகிறவங்க வேறு யாராவது டிராஃபிக்கை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கிறத பார்த்துக்கிறதுக்காக இந்த நாற்பத்தி மூணு பெட்ரோலிங்ஸ் இருக்குது நாற்பத்தெட்டு இடத்துல டெம்ப்ரரி போலீஸ் பூத் போட்டிருக்கோம் இந்த நாற்பத்தெட்டு இடத்துல டெம்ப்ரரி போலீஸ் பூத்தோடு சேர்ந்து ஒரு இருபது இடத்துல ட்ரிங்க் அண்ட் டிரைவ் மது அருந்து விட்டு போகிறவங்களுக்காக ஒரு கேம்பெயின் ஸோ ராங் சைட் ஆஃப் த ரோடு அப்படின்னு அப்படின்னா சாலையில் செல்லும்போது தவறுகள் செஞ்சாச்சுன்னா அவங்களுக்கு ஒரு கிளாஸ் மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்கு இந்த இருபது இடம் இடத்துலையும் ஒரு ஸ்பெஷல் முகாம் மாதிரி அங்கே வந்து அந்த கிளாஸ் அட்டன் பண்ணிவிட்டு தான் அவங்க வந்து போக முடியும் அதுக்கு முன்னாடி அவங்க வந்து வீட்டுக்கு அனுப்ப மாட்டோம் ஸோ இந்த மாதிரி ஒரு டுவெண்ட்டி ப்ளேஸில் இருக்கும் சில ஃப்ளைஓவர்ஸ் விபத்தை தவிர்ப்புறதுக்காக சில ஃப்ளைஓவர்ஸுமே க்ளோஸ் பண்ணியிருக்கோம் ஐம்பத்தி ரெண்டு இடத்துல டோவிங் வெஹிக்கிள்ஸ் இருக்குது இன்கேஸ் யாருக்காவது போகும்போது அவங்க வெஹிக்கிள் ப்ராப்ளம் அப்படின்னாச்சுனாலுமே கண்ட்ரோல் ரூம் அணுகியாச்சுன்னா இந்த ட்ரோவிங் வெஹிக்கிள்ஸ் வந்து ஹெல்ப் பண்ணோம் இது இல்லாமல் டோட்டலி நூற்றி இருபத்தைந்து நபர்கள் இதுக்கு முன்னாடி ரேசிங்கில் இன்வால்வ் ஆனவங்களுடைய நூற்றி இருபத்தைந்து பேரை ப்ரொஃபைல் பண்ணி கடந்த இரண்டு நாட்களாக அவர்களை அழைத்து ரேசிங் போகடாது அப்படிங்கிற அறிவுறுத்தல் கொடுத்து அவர்கள் கிட்டிருந்து ஒரு வாக்குறுதியும் பெற்றிருக்கு ஸோ அவங்களையுமே பண்ணிகிட்டு இருந்தோம் கடந்த இரண்டு நாளாக அது அவங்களுக்கு சொல்கிற ஒரு சூழ்நிலைமை இல்லை அதனால் சொல்லலை பட் இந்த ஒரு எக்ஸசைஸுமே கடந்த இரண்டு நாளாக பெருநகர சென்னை போக்குவரத்து காவல்துறையால் இந்த டிரைவ் வந்து எடுக்கப்பட்டது ஸோ அனைவரும் இந்த புத்தாண்டை ஒரு விபத்தில்லா புற்றாண்டாக கொண்டாட வேண்டும் என்பதுதான் தான் சென்னை பெருநகர காவல்துறையின் ஆசை ஸோ அதுக்கு அனை அனை அனைவரும் ஒத்துழைப்பீர்கள் என்று நம்புகிறேன் அனைவருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர் விஷஸ் தேங்க் யூ